மாவட்டங்களும் சிறப்பு பெயர்களும்: மதுரை கோவில் நகரம். ராமநாதபுரம் புனித பூமி. ஈரோடு மஞ்சள் நகரம். கரூர் நெசவாளர்களின் வீடு. கன்னியாகுமரி இந்தியாவின் தென்னிலை எல்லை. காஞ்சிபுரம் ஆலய நகரம் ஏரி மாவட்டம். கோயம்புத்தூர் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர். சிவகங்கை சரித்திரம் உறையும் பூமி. சென்னை தென்னிந்தியாவின் கலாசார நுழைவாயில். சேலம் மாம்பழ நகரம். தஞ்சாவூர் தமிழக அரிசிக் கிண்ணம். தர்மபுரி தோட்டப்பயிர் பூமி. திண்டுக்கல் பூட்டு நகரம். திருச்சி மலைக்கோட்டை நகரம். திருநெல்வேலி தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு. திருப்பூர் தமிழ்நாட்டின் பின்னலாடை தலைநகரம். தூத்துக்குடி முத்துநகரம் துறைமுக நகரம் தமிழ்நாட்டின் நுழைவாயில். தேனி இயற்கை விரும்பிகளின் பூமி. நாகப்பட்டினம் சமய நல்லிணக்கத்தின் பூமி. நாமக்கல் தமிழ்நாட்டின் மூட்டை நகரம். நீலகிரி மலைகளின் ராணி. விருதுநகர் வியாபார நகரம். வேலூர் கோட்டைகளின் நகரம்.